அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannanvoice சப்ஸ்கிரைபர்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொலி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டோட சட்டசபை தேர்தலில் வந்து பல்வேறு அரசியல் கட்சிகளும் வந்து தயார்படுத்திட்டு வராங்க. தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் கூட பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஆலோசனை நடத்தி அதற்கான வேலைகளை வந்து அவர் ஏற்படுத்திட்டு வராரு. ஸோ அதே மாதிரி பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்க நிறுவன தலைவர் கே என் இசக்கிராஜா தேவர் அவர்களும் வந்து அவரோட தேர்தல் பணிகளை வந்து ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னு சொல்லலாம். சாத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட படந்தல் கிராமத்தில் வந்து அவர் வந்து அவரோட தேர்தல் அலுவலகம் பணி அலுவலகத்தை வந்து அவர் வந்து திறந்திருக்காரு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்ட அரசியலில் வந்து ஒரு திருப்பு முனையாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். கே என் இசக்கிராஜா தேவர் அவர்கள் வந்து தென் மாவட்ட அரசியலை வந்து திரும்பவும் வந்து அவர் வந்து ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்தோட கையில் வந்து கொண்டு வருவார் அப்படின்னு நம்ம நம்பலாம். ஏன்னா அங்கே திரண்ட அந்த கூட்டம் மீண்டும் வெட்டும் பெருமாள் பாண்டியர் அவர்களோட படை வந்து மீண்டும் திரண்ட மாதிரியான அவ்வளோ பெரிய ஒரு படை, வெட்டும் பெருமாள் பாண்டிய தேவரோட படை மீண்டும் திரண்டது மாதிரியான அவ்வளோ மிகப்பெரிய கூட்டம். தேர்தல் அரசியலை முன் துவக்கிற ஒரு தலைவர் வந்து இவ்வளோ பெரிய படையோடு வந்து அந்த தேர்தல் பணிக்குள்ளே வந்து திறந்திருக்கிறது வந்து ரொம்ப வருடங்களுக்கு அப்புறம் நம்ம இப்போ தான் பார்க்குறோம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஸோ பார்த்தீங்களா, தேர்தல் அலுவலகத்தை வந்து திறந்திருக்காரு. இசக்கிராஜா தேவர் அவர்கள் வந்து கடந்து வந்த பாதையை நம்ம பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போராட்ட களங்கள் தான். அவர் நடத்தாத போராட்டங்களே கிடையாது. தேவர் சமுதாயம் எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்படுதோ எல்லா இடத்துலையும் அவர் தொடர்ந்து போராட்டங்கள் நடத்திட்டு வரார். குறிப்பாக சொல்லணும்னா தேவரக்குளம் பகுதியில் நடைபெற்ற போராட்டம், மேலப்பாவூரில் நடைபெற்ற போராட்டம், இப்படி நிறைய போராட்டங்களை வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ சமீபத்தில் ஆப்பநாடு மறவர் சங்கம் நடத்திய போராட்டம், இப்படி நிறைய போராட்டங்கள் வந்து இசக்கிராஜா தேவர் வந்து மிகப்பெரிய தீவிரமாக நடத்தி அதில் வெற்றியும் பெற்றிருக்கார்.
பல போராட்டங்களில் அவர் வந்து வெற்றி பெற்றிருக்கார். பல அவர் அவர் வந்து அவரோட அரசியல் அவர் போராட்டங்கள்னால தான் வந்து தென் மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காவல்துறையில் பார்த்திங்கன்னா தேவர் சமுதாய இளைஞர்களை கைது பண்ணிட்டாங்கன்னா கையை உடைக்கிறது, காலை உடைக்கிறது, அந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு வந்துச்சு. வாரத்துக்கு ரெண்டு பேரை கையை உடைச்சிட்டு காலை உடைக்கிறது அந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. இதுக்கெல்லாம் மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவித்து கே என் இசக்கிராஜா தேவர் அவர்கள் மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்தியிருக்கார். திருச்செந்தூர் நகரில் பார்த்திங்கன்னா தேவர்குடில் அப்படின்றது இருந்துச்சு. அந்த பேரை நீக்கிட்டாங்க. தேவர்குடிலுக்கு ஒரு பாதுகாப்பே இல்லாத சூழ்நிலை, தேவர்குடியில் அழிகிற நிலைமையில இருந்துச்சு. esakkirajathevar களத்தில் நின்று அந்த தேவர்குடியில் அன்றைக்கி பாதுகாத்து மீட்டிருக்கார். இன்றைக்கி பல விஷயங்கள் இந்த பாண்டிய மறவர்களோட வரலாறு, இந்த வரலாறை மீட்கிறதுல வந்து இன்றைக்கி மீட்டதில் முக்கிய காரணம் வந்து கே என் இசக்கிராஜா தேவர். பல பல்வேறு இளைஞர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தியாக இருக்கிறது கே என் இசக்கிராஜா தேவர் அவர்கள். இந்த தேவர் சமுதாயத்தை வரலாறானாலும் சரி, தேவர் சமுதாய மக்களுக்கு எங்கேயாவது ஒரு பாதிப்பு ஏற்படும்னாலும் சரி, இது தேவர் சமுதாய இளைஞர்கள் மட்டுமில்லை, இந்த மாற்று சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்களுக்கு மீது பிசிஆர் சட்டம் போடப்பட்டாலும் சரி, உடனே களத்தில் நின்று போராடி அந்த மக்களை காப்பாற்றுறதுல வந்து பார்த்திங்கன்னா கே என் இசக்கிராஜா தேவர் அவர்கள் தான். தேவர் சமுதாயம் மட்டும் கிடையாது, மற்ற சமூகத்தை சேர்ந்தவங்களும் இந்த மாதிரியான பிசிஆரில் பாதிக்கப்பட்டால் உடனே போய் நின்று அந்த இடத்துல வந்து தீர்வு கண்டு கொடுக்குறதுல கே என் இசக்கிராஜா தேவர் வந்து முக்கியமான ஒரு தலைவர். ஸோ அவர் வந்து தேர்தலில் நிற்கும்போது கிட்டத்தட்ட எல்லா சமுதாய மக்களோட ஆதரவோட மிகப்பெரிய வெற்றியை பெறுவார். அப்போ ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமூகம் வந்து அவருக்கு வந்து மிகப்பெரிய ஆதரவாக நாம் வந்து தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் கே என் இசக்கிராஜா தேவர் எந்த அரசியல் கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கிறாரோ அந்த அரசியல் கட்சிக்கு தான் ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமூகமும் ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னு நான் அந்த காணொலியாக கேட்டுக்கிறேன். ஏன்னா அவருடைய போராட்டம் தென் மாவட்டத்தில் ஒரு பிரச்சனைனா இளைஞர்கள் முதல்ல குரல் கொடுக்குறது கே என் இசக்கிராஜா தேவர். நம்மளுக்கு ஒரு பிரச்சனைனா முதல்ல நம்ம தேடுற ஆளும் அண்ணன் இசக்கிராஜா தேவர் தான். அவர் தான் நம்ம உடனே நம்ம ஒரு பிரச்சனையை சொல்லும்போது வந்து காது கொடுத்து கேட்கக்கூடிய தலைவராகவும் இருந்திருக்காரு. ஸோ அதனால் இப்போ தேர்தல் நேரத்தில் வரும், தேர்தல் நேரத்தில் வந்து சினிமாவிலேருந்து வருவாங்க, பெரிய பணக்காரங்க வருவாங்க, எல்லோரும் வருவாங்க. ஆனால் இவ்வளவு நாள் களத்தில் நமக்காக நின்றவர் கே என் இசக்கிராஜா தேவர் அப்படிங்கிறத ஒவ்வொரு இளைஞர்களும் முக்குலத்தோர் சமூகமும் மனசில் வச்சுக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறது அந்த காணொலி. சரி, தம்மையில் வந்து போட்டிருந்தீங்களே நாராயணா நாராயணான்னு, அதற்கான என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு யூடியூப் சேனலில் வந்து நாராயணன் அப்படிங்கிறவர் வந்து தொடர்ந்து தவறாக தேவர் சமுதாயத்தை பற்றியும் தேவர் சமூக தலைவரான கே என் இசக்கிராஜா தேவர் தே அவர்களையும் பற்றி தொடர்ந்து தவறாக பேசிட்டு வர்றார். அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் வந்து என்கிட்ட வந்து தொடர்ந்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அண்ணா எங்களை பற்றி பேசாதீங்க, எங்களை பற்றி த அவங்க பேசினாலும் நீங்கள் பேசாதீங்கண்ணே அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து கோரிக்கை வச்சுட்டு வராங்க. இப்போ பேசாதீங்க, நம்மளுக்கு நம்ம வந்து ஒற்றுமையாக இருக்கலாம், நம்ம ஒற்றுமையை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இப்போ அந்த நாராயணன் அப்படி பேசியிருக்காப்புல. இந்த காணொலியில் நான் எங்கேயாவது நாராயணனை பற்றி தப்பாக பேசினேன்னா பேசலை.
உங்ககிட்டே விட்டுட்டேன். நீங்கள் வந்து என்ன முடிவு எடுக்க போகிறீங்க? இந்த மாதிரி தொடர்ந்து சில நாராயணன் போன்றவர்கள் ஒருத்தர் பேசுகிறத நிப்பாட்டிட்டா இன்னொருத்தர் பேசுகிறது, இப்படி தொடர்ந்து தேவர் சமுதாயத்தை பற்றி தவறாக யூடியூப்பில் பேசிட்டு வராங்க. இப்போ நான் வந்து இந்த வீடியோ அதுக்காக தான் போட்டேன். ஆனால் ஆனால் நீங்கள் கேட்டுக்கிட்டதுனால நான் அவரை பற்றி எதுவுமே அதற்கான பதிலே நான் சொல்லலை. அப்போ இனிமேல் வந்து நீங்கள் தான் அதை வந்து பார்த்துக்கணும். அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் தொடர்ந்து எங்கிட்ட காணொலி மூலமாக பேசாதீங்க, நம்ம ஒற்றுமையாக இருப்போம், ஒற்றுமையை நாங்களும் விரும்புகிறோம். ஆனால் இது போன்றவர்கள் தொடர்ந்து தேவர் சமுதாயத்தை பற்றி தவறாக பேசிக்கிட்டு வராங்க. அப்போ இவர்களுக்கு யார் பதில் கொடுக்கணும்? அப்போ நீங்கள் தான் பதில் கொடுக்கணும். நீங்கள் தான் இது போன்றவர்களை கண்டித்து வைக்க வேண்டும். ஒற்றுமையை விரும்ப நாங்களும் ஒற்றுமையை தான் விரும்புகிறோம். ஸோ அதனால் அந்த காணொலியில் அவரை பற்றி எதுவுமே நாங்கள் பேசலை. இது போன்றவர்களுக்கெல்லாம் பதில் கொடுக்குறது நம்ம வேலை கிடையாது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சொன்னது தான் அதுதான் ரெண்டு சமுதாயத்துக்குமே. அதாவது நல்லவற்றை வாழ்க என சொல்வோம், நல்லவை வாழ்ந்தாலே தீயவை தானாக மறைந்துடும் அப்படிங்கிறது தான். ஸோ நன்றி. மீண்டும் ஒரு காணொலி உங்களை நான் சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.